சமூக வலைதளங்கள் மற்றும் ஆபாச இணையதளங்கள்ல பரவி வர தன்னோட அந்தரங்க வீடியோக்களை நீக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெண் வழக்கறிஞர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் பெண் வழக்கறிஞரோட வீடியோக்களை நீக்க இணையதளங்களுக்கும் இது போன்ற வீடியோக்கள் இணையத்தில் பரவுவதை தடுக்கிற வகையிலும் புகார் அளிக்கும் வகையிலும் உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க கோரி மத்திய அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. மத்திய அரசு தரப்பில் சமூக வலைதளங்கள் மற்றும் இணையதளங்கள்ல பெண்களோட தனிப்பட்ட அந்தரங்க புகைப்படங்கள் பரவுவது அதிகரித்து வர்ற நிலையில பாதிக்கப்பட்டவர்கள் அவற்றை மிக விரைவாக நீக்குவதற்காக மத்திய அரசு புதிய வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளதா கூறி அதன் விவரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. அதன்படி புகார் கிடைத்த 24 மணி நேரத்துக்குள்ள அந்தரங்க புகைப்படங்கள், வீடியோக்களை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், கூகுள் இணைய சேவை நிறுவனங்கள் கட்டாயமா நீக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதேபோல் மத்திய அரசின் கீழ் இயங்கும் பிரத்யேக இணையதளம் மற்றும் உதவி எண் 1930 மூலமும் புகார் அளிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.